Hi Builders, என்னடா புதுசாக கையில் வச்சுருக்கேன்னு பார்க்கிங்களா? இதுதான் D G P S உடைய ரோவர். வாங்க இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு அட்வான்ஸு மெஷரிங் எக்யூப்மெண்ட் விஷயமா பார்க்க போகிறோம். அதுதான் D G P S. வணக்கம், நான் உங்கள் சேத் அப்துல் காதர், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். இன்னைக்கு D G P S ஓட எக்ஸ்பர்ட்டு இன்ஜினியர் பெருமாள் சாமி அவங்கள்ட்ட இதை பற்றி டீட்டெயிலாக கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
D G P S எப்படி வேலை செய்யுது?
சார், இப்போ பார்த்தீங்கன்னா D G P S வந்து பேஸு, இதை பேஸை வந்து சேட்டலைட்டோட கனெக்ஷன் பண்ணி விட்டோம்னா இது வந்து இந்த லொக்கேஷன் கோஆர்டினேட்டை எடுத்து வச்சுக்கிடும். அதுக்கப்புறம் இந்த கண்ட்ரோலர் மூலமாக பேஸுக்கும் ரோவருக்கும் இந்த ரோவர் வந்து கனெக்ஷன் ஆயிரும். இந்த ரோவரை எந்த எந்த லொக்கேஷன் போய் வைக்கிறோமோ அதோட லொக்கேஷனோட கோஆர்டினேட்டை எடுத்துக்கிடும். இதுதான் நம்மளோட டிஜிபிஎஸோட ஒர்க்கு.
ஜிபிஎஸ்க்கும் டிஜிபிஎஸ்க்கும் என்ன வித்தியாசம் சார்?
இப்போ ஜிபிஎஸ்ங்கிறது ஹேண்டில் வச்சு யூஸ் பண்ணுறது ஹேண்ட் ஜிபிஎஸ். அந்த ஹேண்ட் ஜிபிஎஸ் எடுத்தோம்னா ஒரு லொக்கேஷன் போனால் கிட்டத்தட்ட அஞ்சு மீட்டர் டிஃப்ரெண்ட்டில் காட்டும். இதே நம்ம டிஜிபிஎஸ் மிஷினை செட் பேஸை செட் பண்ணிவிட்டு ரோவரை வச்சு பார்த்தோம்னா எம்எம் கணக்கில் அக்யூரேட்டாக காட்டும்.
டோட்டல் ஸ்டேஷனுக்கும் டிஜிபிஎஸ்க்கும் என்ன வித்தியாசம் சார்?
சார், இப்போ டோட்டல் ஸ்டேஷன் வந்து பார்த்தோம்னா ஒரு இடத்துல செட் பண்ணால் இங்கேருந்து வியூ எவ்வளோ தூரம், ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் வியூ தெரியும்னா அந்த லொக்கேஷன் வரைக்கும் தான் எடுக்க முடியும். இதே இது டிஜிபிஎஸ் வந்து இங்கக்குள்ளே செட் பண்ணிட்டோம்னா ஒரு சர்க்கிளுக்கு பார்த்தோம்னா முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு ஒரே செட்டிங்கில் போட்டு ஒர்க் பண்ணிக்கலாம்.
D G P S என்ன மாதிரி வேலைகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்?
முன்னாடி காலத்தில் வந்து நம்ம வந்து டேப்பை பிடிச்சி செயினை பிடிச்சிலாம் சர்வே பண்ணியிருக்கோம். இப்போ இதை பிடிச்சி இந்த ஸ்டோனுக்கும் இந்த ஸ்டோனுக்கும் பா பாயிண்ட் வச்சா மட்டும் போதும், என்ன டிஸ்டன்ஸில் இருக்குது, என்ன ஆங்கிளில் இருக்குது, அந்த டீட்டெயில் எல்லாமே தெளிவாக பார்க்குறதுக்காண்டி தான் இப்போ இந்த மிஷின் யூஸ் பண்ணுறோம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நீங்கள் D G P S பற்றி விளக்கமாக தெரிஞ்சிருக்கு கீழே டிஜிபிஎஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.